ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இன்றைய தினம் 643வது நாமாவளியாக ஓம் பூத பாவனாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பூதங்களை உண்டு பண்ணுபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், இந்த பூதங்கள் பஞ்சபூதங்களால் தியானிக்க தகுந்தவர், தியானிக்கப்படுபவராக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கும். நம்ம பஞ்சபூதங்களும் அதனுடைய தத்துவங்கள், அதனுடைய குணங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி அந்த பஞ்சபூதங்கள்லாம் உண்டு பண்ணவர். எந்த ஒரு பொருளுமே ஒரு பொருளால் தான் ஒன்று தோற்றம் அடைஞ்சிருக்கும். சைவ சித்தாந்தம் சொல்லும்பொழுது இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் இருக்க பொருள் தான் தோன்றி இருக்கும், அதுதான் பல வடிவமாக மாறிண்டே வருமே தவிர புதிதாக இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் தோன்றாது அப்படின்றது சைவ சித்தாந்தத்துடைய முடிந்த முடிவு. அந்தம்னாலே முடிவு தான். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்தில் ஒரு பொருள் இருக்குன்னா அது தோன்றிய பொருளாக தான் இருக்கணும், அது மாற்றம் அடைஞ்சிருக்கலாமே தவிர புதிதாக இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் இனிமே தோன்றுவதற்கு வழி இல்லை. அதை தான் சைவ சித்தாந்தம் சொல்லுது. அப்போ இதெல்லாம் பஞ்சபூதங்கள் தோன்றி இருக்கணும். அது எப்போ உண்டாயிருக்கு, அதை யார் உண்டு பண்ணால், அதுக்கு காரண கர்த்தா யார் அப்படின்னா அவர் தான் குமார பரமேஸ்வரன். அப்படி இந்த பஞ்சபூதங்கள் இருப்பதால் தான் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே தோன்றுகிறது. அந்த தோற்றத்தினுடைய மாற்றத்தால் ஒவ்வொரு உயிர்கள், ஒவ்வொரு விதமான ஜீவராசிகள், ஒவ்வொரு விதமான மரம், செடி, கொடி, மலை, இதெல்லாம் அந்த பஞ்சபூதங்களுடைய தொகுப்பு தான், பல மாற்றங்களோடு இருக்குது. அப்போ இந்த பஞ்சபூதங்களை உண்டு பண்ணவர் யார் அப்படின்னா அவர் தான் ஆதிகர்த்தா அறம் ஈஸ்வரம்னு பரமேஸ்வரன், குமார பரமேஸ்வரன் தான். அவரால் தான் இந்த பஞ்சபூதங்கள் தோன்றியது. அதனுடைய தொகுப்பு தான் நாம் பார்க்கக்கூடிய அண்டம் மட்டும் இல்லை, இது மாதிரி எத்தனையோ பால்வெளிகள், அப்பேற்பட்ட அண்டங்கள் 224 புவனங்கள் சொல்லியிருக்கு ஆகமத்தில். அந்த அத்தனை புவனத்தையும் படைத்து அந்த புவனங்கள் தோன்றுவதற்கான பஞ்சபூதங்களுக்கும் காரணகர்த்தாவாக குமார பரமேஸ்வரனே இருக்கார். திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். யானும் இங்கு உன் அடியார் போல் அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுற. இந்த புவனங்கள் 224 புவனங்கள் சொல்கிறோம் இல்லையா, இந்த 14 உலகம், மேலே 7 லோகம், கீழே 7 லோகம், அது மாதிரி புவனாதி எங்கும் வெளியுற இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களால் கலவையால் ஆக்கப்பட்டது. அப்போ அந்த புவனங்கள் முழுவதும் இருந்து வெளிப்படக்கூடிய மெய்ஞான இன்ப அமுதை ஒழியாது அருந்த அருள்வாயேன்னு கேட்பார்.
அப்படி பஞ்சபூதங்களாக தான் இந்த பிரபஞ்சம், நம்ம பார்க்குற எல்லா பொருளுமே இருக்குது. அந்த பஞ்சபூதத்துக்குள்ளும் இறைவன் தான் இருக்கார். அதனுடைய தத்துவார்த்தம் தான் இந்த பஞ்சபூதங்களை உண்டு பண்ணுபவராக இந்த நாமாவளி பஞ்சபூதங்களால் தியானிக்கப்படுபவராக குமார பரமேஸ்வரனை வர்ணிக்கிறது. ஓம் பூத பாவனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.